மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு எப்பவுமே பிடிச்ச ஒரு method three six nine method. ஏன்னா இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் நீங்க பிளஸ் பண்ணி பாருங்களேன், ஒன் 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 ஆகட்டும், டூ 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 ஆகட்டும், இது எல்லாத்தையுமே வந்து பிளஸ் பண்ணி பாருங்க, த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இந்த டெஸ்லான் நம்பர் பேட்டர்ன்ல தான் வந்துட்டே இருக்கும். நம்மளுக்கு இந்த மெத்தடை கொடுத்த அழகான அந்த சயின்டிஸ்டுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட்ல நீங்க இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களுக்கு எந்த விஷயத்துக்கு வேணுமோ அந்த விஷயத்துக்காக நீங்க தாராளமா மேனிஃபெஸ்டேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ த்ரீ சிக்ஸ் நைன், த்ரீ அப்படிங்கிறது குரு, சிக்ஸ் அப்படிங்கிறது சுக்கிரன், ஒன்பது அப்படிங்கிறது செவ்வாய். அப்போ இந்த மாதிரியான நம்பர்ஸை ஒரு ஒருத்தரும் ஆக்டிவேட் பண்ணும் போது அவங்க கேட்கிற அந்த விஷயம், அதாவது அவங்களுக்கு தேவைப்படுற அந்த விஷயம் நடக்கிறதுக்கான வைப்ரேஷன், அதாவது எனர்ஜியை உங்களை சுத்தி நீங்க கிரியேட் பண்றீங்க. அப்போ ரிசீவர், நீங்க தான் ஒரு ரிசீவிங் எண்ட். அப்போ இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணிட்டா எல்லாமே நடந்துருமா? நம்பர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பிளாக்கேஜஸ் கிளியர் ஆகும். நீங்க அந்த எனர்ஜியை அதிகமா கிரியேட் பண்றீங்க, பாசிட்டிவான விஷயங்களை அட்ராக்ட் பண்றதுக்கு கிரியேட் பண்றீங்க. அப்போ ஹார்ட் ஒர்க் நிச்சயமா நீங்க செஞ்சுதானே ஆகணும். உங்களை ஃபோர்ஸ் பண்ணும் இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களோட தாட்ஸை வந்து நல்லதா வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ நிச்சயமா நீங்க ப்ரொடக்டிவான வேலைகளை செஞ்சுதானே ஆகணும். இப்போ நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, இந்த நம்பர்ஸை யூஸ் பண்றீங்க, அப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க போகலாம். நீங்க ஆசைப்படுற எல்லா விஷயமும் நடக்கும்.